Hi friends, welcome to J S Samayal. நம்ம சேனலில் இன்றைக்கி கீரை, வெஜிடபிள்ஸு, பருப்பு எல்லாம் சேர்த்து பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் இன்றைக்கி நூறு கிராம் அளவுக்கு கோஸு இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி ஒரு மீடியம் சைஸ் கேரட்டு இந்த மாதிரி துருவி எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் பெருசு பெருசாக துருவி எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஒரு அரைக்கட்டு கீரை, சிறுகீரை எடுத்திருக்கேன் நான் இன்றைக்கி. இதை வந்து நல்லா இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாத்தையுமே இப்போ கடாயில் சேர்த்துக்கலாம். அது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பை ஒரு பத்து நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சுட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு தண்ணியை ஒரு அரை டம்ளர் தண்ணி இந்த மாதிரி தெளித்து விட்டுக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்த்துறாதீங்க. கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து சிம்மில் வச்சு அந்த தண்ணி லைட்டாக கொதி வர வரைக்கும் அப்படியே மூடி வச்சுக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வர மாதிரி கலந்துக்கோங்க. முதல்ல கலந்துட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் அது கொதிக்கிற வரைக்கும் மூடி வச்சா போதும். லைட்டாக இந்த மாதிரி கொதி வரும்போது மூடி எடுத்துட்டு இந்த தண்ணி மொத்தமாக நல்லா ட்ரை ஆகி அந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் பருப்பெல்லாம் நல்லா வேகிற வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சுத்தமாக அந்த தண்ணி மொத்தம் ட்ரை ஆகிற வரைக்கும் வேக வச்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வெந்ததும் இது ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுருங்க. மாற்றிட்டு இப்போது அதே கடாயில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக கடுகு, சீரகம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு காஞ்ச மிளகா, ரெண்டு பச்சை மிளகா, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு அஞ்சு பல் பூண்டு இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அதுக்கு கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து இந்த பருப்பு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டு இது கூட மீடியம் சைஸில் ஒரு வெங்காயம் இந்த மாதிரி கொஞ்சம் பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயம் வந்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் இதில் ஒரு பாதி அளவுக்கு தேங்காவை துருவிட்டு சேர்த்துக்கோங்க. அது கூடவே நம்ம ஏற்கனவே வேக வச்சு வச்சுருந்த அந்த கீரை வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். அது கூட கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காயமும் சேர்த்துட்டு அடுப்பை ஃபுல்லாக வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கலந்து விடுங்க. அதில் இருக்கிற அந்த ஈரப்பதெல்லாம் நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் கலந்து விட்டாலே போதும். எல்லாம் நல்லா ஒன்று சேர்ந்து வர மாதிரி கலந்துக்கோங்க. அவ்வளோதான், இது ரெடி ஆகிடுச்சி. கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. கீரை அந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்த்து இந்த மாதிரி பொரியல் பண்ணி பாருங்கள். சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ஒரு டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். கீரை வந்து தனியாக பொரியல் பண்ணால் குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி வெஜிடபிள்ஸோடு செஞ்சு ஒன்றா சேர்த்து செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.